என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
டிசம்பர் பத்தொன்பதாவது நாள். இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சித்தம் இன்னது. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் எட்டு வசனங்கள் முடிய. தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னது என்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். திருமறையிலுள்ள சில முக்கியமான அதிகாரங்களுள் ரோமர் பன்னிரெண்டும் ஒன்றாகும். இதில் முதன் முதலில் பவுல் புதிதான ஒரு பலியை குறித்து சொல்கிறார். விலங்குகளை பலியிடும்போது அது செத்து போகிறது. ஆனால் நாம் ஜீவனோடு, அதாவது உயிரோடு இருக்கின்ற பலியாக நம்மை ஆண்டவருக்கு ஒப்படைக்கும் ஜீவபலி. அதாவது நாம் வாழும் காலத்திலே நமக்காக வாழாமல் ஆண்டவருக்காக அவர் விருப்பப்படி வாழுவதே ஜீவபலி. அடுத்தது புதிதான ஓர் ஆராதனையையும் பற்றி கூறுகிறார். நாவுகளால் ஆர்ப்பரித்து பாடி ஆராதிப்பதை விட நம்மையே ஆண்டவருக்கென்று அர்ப்பணித்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழுவதே ஆராதனை, புத்தியுள்ள ஆராதனை. இந்த வசனத்தில் பவுல் சொல்லும் அடுத்த புத்திமதி, இந்த உலகத்தாரோடு ஒத்து போகும் வண்ணம் அவர்கள் செய்யும் தவறுகளை செய்து விடாதீர்கள். மேற்கண்ட வசனத்தில் நம்மை மறுரூபமாகும்படி கூறுகிறார். மறுரூபம் என்றால் என்ன? நாம் மனிதர்கள். மனிதரின் ரூபம் அல்லது தன்மை பாவக்கரைப்பட்டது. நம்மால் பாவம் செய்யாது வாழ இயலவில்லை. ஆனால் ஏவாள் வஞ்சிக்கப்படும் முன் தேவன் நம்மை அவர் சாயலாகவே, தேவ சாயலாகவே படைத்தார் என்று வாசிக்கிறோம். அதாவது பரிசுத்தமாக வாழும்போது தேவ சாயலை பெற்று மறுரூபம் அடைகிறோம். எதற்காக மறுரூபமாக வேண்டும் அல்லது எப்படி மறுரூபமாக வேண்டும்?
மனம் புதிதாகுமானால் நாம் மறுரூபம் அடையலாம். மனந்திரும்புங்கள் என்பதே கிறிஸ்து கூறும் முதற் கட்டளை. அவரை சந்திக்கும் முன் நாம் மனம் விரும்பியபடி பாவ வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். மனம் திரும்பும் போது கிறிஸ்துவை பின்பற்றுவோம். அவர் சிந்தித்தது போல சிந்தித்து வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துவோம். அப்போது நம் மனம் புதிதாகிவிடும். எதற்காக மனம் புதிதாக வேண்டும்? தேவனுடைய சித்தம் எது என்று அறிந்து கொள்வதற்கு பாவமற்ற பரிசுத்தமான மனம் வேண்டும். அதற்காக மனம் புதிதாக வேண்டும். தேவனுடைய சித்தம் என்பது எது? அது எப்படிப்பட்டது? நன்மையானது. இம்மையிலும் மறுமையிலும் பெரிய நித்திய ஜீவனுக்குரிய நன்மைகளை தரும். தேவனுக்கு பிரியமான வழியே தேவ சித்தம் எனப்படும். அது முழுமையானது, குறைவற்றது, நிறைவானது. சகோதரரே, பவுல் இந்த ஒரு வசனத்திற்குள் பெரிய ஆன்மீக உண்மைகளை புதைத்து வைத்திருக்கிறார். எனவே மறுபடி மறுபடி இவ்வசனத்தை படித்து பேராசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய சித்தமே நாம் சித்தமாகிவிட்டால் நம் வாழ்க்கை வழி முழுவதும் தேவன் துணைக்கு வருவார். தேவனுடைய சித்தமே நம் சித்தமாகிவிட்டால் நாம் வாழ்க்கை வழி முழுவதும் தேவன் துணைக்கு வருவார். ஜெபம். அப்பா பிதாவே, என் மனம் புதிதாக வேண்டும். நான் மறுரூபமாக வேண்டும். நீர் என் மன்னனாக வேண்டும். நான் உம் தொண்டனாக வேண்டும். ஆமேன்.